Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ் சினிமாவில் விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரீசெண்ட் டேஸில் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு. நல்லா ஃபேமஸாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கிற நட்சத்திரங்கள் அவங்களுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய விவாகரம் தான் இப்போ வந்து ஒரு ஹைலைட்டான டாபிக்காகவே போய்கிட்டு இருக்கு. அப்படி நிறைய பேரை தொடர்ந்து ரவிமோகன் மற்றும் அவருடைய மனைவி Aarthi இவங்களுக்கு நடுவில் ஏற்பட்ட அந்த ஒரு விரிசல், ஒரு வருஷமா ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறாங்க. கடைசியாக நம்ம ஜெயம் Ravi அவர்கள் வந்து விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவிக்கிறார். ஸோ அந்த விஷயம் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு மேட்டராக இருந்துச்சு. இப்போ தக்லைஃப் விவாகரத்தில் அது கொஞ்சம் நீர்த்து போய் இருந்தது. தக்லைஃப் வந்து ஒரு வேளையை இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அந்த பிரச்சனைலாம் இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கு. கர்நாடகாவில் படம் ரிலீஸ் பண்ணலை. நாம் பார்த்ததுலேயே மிக மோசமான ஒரு விமர்சனத்தை பெற்ற ஒரு திரைப்படமாக தக்லைஃப் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு கடைசி ஒரு பத்து வருஷமாவே தமிழ் சினிமாவில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே அந்த கதாநாயகனுக்கு தான் பில்டப் கொடுத்து ஒரு கதையை வந்து ரெடி பண்ணுறாங்களே தவிர்த்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு ஸ்டோரி அதில் கிடையாது. வரக்கூடிய படங்களில் வந்து ஒரு நல்ல கதை கிடையாது. அந்த கதாநாயகனை பில்டப் பண்ணுறாங்க. கதாநாயகனுக்காகத்தான் கதை இருக்கு, கதைக்கான கதாநாயகன் இல்லை. இதில் இதில் தான் வந்து கேரளா சினிமாவோட நம்ம வந்து இங்கே வேறுபடுறோம். அங்கே வந்து கதைக்கு தான் முக்கியத்துவம். நீங்கள் யாரை வேணாலும் அதில் வந்து நீங்கள் நடிகராக போட்டு நடிக்க வைக்கலாம். ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே ரஜினி நடித்தாலும் kamal நடித்தாலும் விஜய் நடித்தாலும் அஜித் நடித்தாலும் அவங்களுக்கு பில்டப் இருக்கும், ஸ்டோரி இருக்காது. ஸ்டோரி இல்லைன்னா என்ன ஆகும், மக்கள் வந்து பார்க்கறதுல புறக்கணிக்கிறாங்க. ஸோ ரொம்ப மோசமான ஒரு விமர்சனத்தை தக்லைஃப் பெற்று இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் முடிஞ்சு இப்போதான் ஓஞ்ச நிலையில மறுபடியும் ஜெயம் Ravi அவர்களுடைய ஒரு விஷயம் வந்து ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல ஜெயம் Ravi என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல்ல இவங்களுக்குள்ள நடந்த அந்த பிரிவுக்கு என்ன காரணம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஒரு ஒரு வருஷமாவே வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு வாழ்றாங்க. Aarthi அவர்கள் வந்து விவாகரத்துக்கு தயாரா இல்லை, எனக்கு வந்து ஜெயம் Ravi வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல Aarthi அவர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஜெயம் Ravi எனக்கு Aarthi வேண்டாம், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், Aarthi கிட்ட நான் இவ்வளோ வந்து வேதனைப்பட்டிருக்கேன், என்னுடைய சொத்து எல்லாமே அவங்க கண்ட்ரோல் பண்ணி என்னை ஒரு பப்பட் மாதிரி தான் அவங்க நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு ஜெயம் Ravi தரப்புல Aarthi Ravi மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சாரு. ஒரு பொண்ணுடைய பேர் வந்து சமீபத்தில் அடிபட்டுச்சு, கெனிஷா அப்படிங்கிற ஒருத்தவங்க, ஒரு பாடகி, ஒரு பின்னணி பாடகி. அவங்களுக்கும் ஜெயம் ரவிக்கும் நடுவில் வந்து ஏதோ தொடர்பு இருக்கு, அதனால தான் இவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் பேசுனாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் ஜெயம் Ravi என்ன சொன்னாருன்னா, அவங்க என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய மன அழுத்தமாக இருக்கிற நேரங்களில், எனக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் இருக்கிற நேரங்களில் அவங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கெனிஷா, அதனால அவங்க கிட்ட நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் அந்த வகையில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு, அவங்க என்னுடைய ஒரு நல்ல தோழி அப்படின்னு வந்து சொல்லி அந்த விஷயத்தை வந்து கடந்து போனார். ஆனால் சமீபத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி, அதுக்கு வந்து ஜெயம் Ravi கெனிஷாவோட ஜோடியா போன ஒரு விஷயம், ஃபோட்டோஸ் வந்து சோசியல் மீடியாவில் இன்டர்நெட்ல ப படுவேகமாக வைரலாக வந்து பரவுது. இவ்வளவு நாளாக ஜெயம் Ravi வந்து சொன்னதெல்லாம் பொய்யா, அப்ப இதுக்காகத்தான் ஆர்த்தியை வேணா சொன்னாரா அப்படின்ற மாதிரியான இந்த டாபிக் வேற திசைக்கு திரும்பிச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா மாறி மாறி ஜெயம் Ravi தரப்புல இருந்து ஒரு அறிக்கை விடுறதும், Aarthi அவர்கள் பக்கத்துல இருந்து அவங்க ஒரு அறிக்கை விடுறதும், நடுவுல கெனிஷா வந்து ஒரு அறிக்கையை விடுறதும், இப்படியே மாறி மாறி மூணு பேருமே வந்து அறிக்கையா விட்டுட்டே இருந்தாங்க. ஒரு வழியா ஜெயம் Ravi வந்து டைவர்ஸ்க்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. சமீபத்துல ஜெயம் Ravi வந்து ரெண்டு விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறார். அதுல ஒண்ணு என்னன்னா, புதுசா ஒரு ஸ்டூடியோ ஒன்று ஓபன் பண்ணியிருக்கிறார். Ravi மோகன் ஸ்டூடியோ அப்படிங்கிற பெயர்ல வந்து ஒரு ஸ்டூடியோவை அவர் வந்து நேத்திக்கு வந்து திறந்திருக்கிறாரு. ஆனா அது பெரிய விஷயம் இல்லை, இது எல்லா நடிகர்களும் பண்றது தான். இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் வச்சிருக்காரு, சூர்யா ஒரு ப்ரொடக்ஷன் டீம் வச்சிருக்கிறாரு, விஜய் சேதுபதி வச்சிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்க கொஞ்சமா பாப்புலர் ஆகிட்டு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே தனித்தனியாக ப்ரொடியூஸ் பண்ற அளவுக்கு அவங்க வளர்றாங்க. சேம் ஜெயம் Ravi ஒரு ஸ்டூடியோவை ஓப்பன் பண்ணுறாரு. இவர் மேபி வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம், இல்லை கதை கேட்கறதுக்கான ஒரு இடமாக அது இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸோ ஒரு அவருக்குன்னு ஒரு ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணிட்டார் தனியாக. இதுக்கு முன்னாடி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெயம் Ravi வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ மறுபடியும் என்ன ஆகிட்டு இருக்கு, பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. குன்றத்தூர் கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு பண்ணியிருக்கிறார். இதுல என்ன குற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த குற்றமும் இல்லை. ஆனா மீண்டும் அங்க என்ன நடக்குதுன்னா, அவர் தனியா போகல, பாடகி கெனிஷாவோட சேர்ந்து போயிருக்காரு. முந்தா நேரத்து குன்றத்தூர் கோயிலுக்கு போய் ரெண்டு பேரும் அங்க தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க, அர்ச்சனை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களை பரவி காட்டுத்தீயாக மறுபடியும் ஒரு பேசு பொருளாக இது மாறி இருக்கு, இந்த விவகாரம் மாறி இருக்கு. ஸோ ஜெயம் Ravi ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, முதல் மனைவியோட விவாகரத்து வாங்குறதுக்கு முன்னாடியே இன்னொரு பெண்ணோட இந்த மாதிரி வெளிப்படையா சுத்துறது வந்து சட்டப்படி குற்றம். அதை நோக்கி ஏன் Aarthi முன்னெடுத்து போகல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி இப்ப சமீபத்துல நிறைய சட்ட திருத்தங்கள் எல்லாமே வந்திருக்கு. திருமணமே ஆயிருந்தாலும் அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ இன்னொரு பெண்ணோடையோ ஆணோடையோ விருப்பம் ஏற்பட்டால் அது குற்றமாக கருதக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சட்டங்கள்லாம் இப்ப சமீபத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்றாரு ஜெயம் Ravi அப்படின்ற மாதிரியான பேச்சுகளும் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல Aarthi அவர்கள் வந்து எனக்கு என் கணவர் வேணும், என் பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு வந்து அப்பா வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல அவங்க இன்னமும் உறுதியாக தான் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து உங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னா எனக்கு மாசம் நாற்பது லட்சம் வந்து நீங்க என்ன கொடுக்கணும், ஜீவனாம்சமா கொடுக்கணும். ஏன்னா என் குழந்தைகளை படிக்க வைக்கணும், என்னுடைய செலவுகள் பார்க்கணும், நான் வந்து வீட்டை பார்த்துக்கணும். ஸோ அதனால எனக்கு வந்து மாதம் மாதம் நாற்பது லட்சம் ரூபாய் எனக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு அமௌண்ட்டு நீங்கள் செட்டில் பண்ண தேவையில்ல, மாதம் ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து எனக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுங்க அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து ஒரு கேஸை போட்டிருந்தாங்க. இதுக்கு ஆர்த்தியை பல பேரும் வந்து எதிர்த்தும் பேசினாங்க, ஆதரிச்சும் பேசியிருந்தாங்க. ஜீவனாம்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம். கணவர் வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கும் போது அவரையே நம்பி இத்தனை வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பார்க்கும்போது ஆர்த்தியும் வந்து ரொம்பவே அழகான ஒரு பெண்மணி தான். அவங்க நினைச்சிருந்தா அவங்க அம்மா வந்து ஆர்த்தியோ Aarthi அவர்களுடைய குடும்பத்தாரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அவங்களும் வந்து என்ன ப்ரொடியூசர்ஸாக இருந்தவங்க தான். அவங்க நினச்சிருந்தா அவங்க பொண்ணை வந்து ஒரு ஹீரோயினாக நடிக்க வச்சிருக்க முடியும். ஆனால் அந்த ஸ்டேஜ் எல்லாமே Aarthi கடந்துட்டாங்க. தன்னுடைய வீட்டை பார்க்கணும், தான் குழந்தைகளை பார்க்கணும், ஜெயம் Ravi யை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக தன்னுடைய இளமை காலத்தையே அவங்க இழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்து அந்த ஒட்டுமொத்த இளமை பருவத்தையே வந்து Aarthi அவர்கள் இழந்திருக்காங்க. அது மீண்டும் அவங்களுக்கு கிடைக்குமா? நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க Aarthi அவர்கள். அது முன்னாடியும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க நினைச்சிருந்தா, அவங்க குடும்பத்தார் நினைச்சிருந்தா அவங்களும் ஒரு நடிகையாகவோ இல்லை ஏதாச்சும் ஒன்று ஒரு உமன் ஆண்டர்பனராகவோ என்ன வேணாலும் மாறி இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக தன்னுடைய குடும்பத்துக்காக அவங்களோட வாழ்க்கை வந்து அவங்க அர்ப்பணிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது ஜெயம் Ravi இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து காரணம் காட்டி அவங்க இன்னொரு பொண்ணோட போறாரு அப்படின்னா நான் ஏன் சும்மா இருக்கணும், எனக்கான ஜீவனாம்சம் கொடுங்க, மாதம் நாற்பது லட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு டீசெண்டான ஒரு தொகை தான் அப்படின்னு சொல்லி Aarthi க்கு ஆதரவாக பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்மளுடைய கருத்து என்ன, பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Aarthi அவர்கள் கேட்கறது வந்து நியாயமான விஷயம் தான். ஏன்னா சொன்ன மாதிரி அவங்க லைஃப்ல நிறைய விஷயங்களை இழந்திருக்காங்க இல்லையா? ஸோ இதை ஜெயம் Ravi பண்றதுல தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஃபேமிலிக்குள்ள என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் முழுமையாக தெரியும். அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு உண்மையான நிலவரம் என்னன்றது தெரியாது. எப்படி இருந்தாலும் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் பொழுது அதே மாதிரி சட்டத்துல தான் இதுவும் இருக்கு. ஜீவனாம்சம் அப்படிங்கிறது அதே சட்டத்துல தான் இருக்கு. அதை Aarthi அவர்கள் பயன்படுத்துறாங்க. இதற்கு ஒத்துக்கிட்டு ஜெயம் Ravi வராரா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வி. ஆக மொத்தத்துல ஜெயம் Ravi ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இனிமேலும் Aarthi அவர்கள் வந்து ஜெயம் Ravi வேணும் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்லேயே இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கும். Aarthi வந்து மூவ் ஃபார்வர்ட் பண்றது நல்லது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல ரொம்பவே வந்து நான் இப்போ வந்து நினைக்கிற ஒரே ஒரு பர்சன் யாருன்னா பாடகி கெனிஷா அவர்கள் தான். எத்தனை நாட்களுக்கு அவர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இனிமேல் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு விஷயங்கள் பா பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் தக் லைஃப் பார்க்கல, எல்லா ரிவ்யூவும் பார்த்த பிறகும் அந்த படத்தை பார்க்கணும்னு எனக்கு தோணலை. நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.